கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் தாஜ் உணவகத்தில் 3 நாட்கள் நடைபெறும் ஆசியா நகை கண்காட்சி இன்று துவங்கியது. இதனை கொங்கு நாடு கல்லூரியின் இயக்குநர் வாசுகி துவக்கி வைத்தார். கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஆசியா நகை கண்காட்சி 2024 இன்று கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தாஜ் உணவகத்தில் நடைபெற்றது. இன்று முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியினை கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குநர் வாசுகி மற்றும் நேரு கல்வி குழுமத்தின் இயக்குநர் முரளிதரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கண்காட்சி ஒருங்கிணைப்பாளரான ஹரிஷ் சச்தேவ் கூறுகையில், திருமணத்திற்கு தேவையான அனைத்து வகையான நகைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளில் நகைகள் கிடைக்கின்றது. இங்கு இந்தியாவின் பல மாநிலங்களிலும் இருந்து முன்னணி ஜுவல்லரியினர் அரங்குகளை அமைத்துள்ளனர். இதில் தங்கம், வைரம், பிளாட்டினம், ஜடாவு, போல்கி, குந்தன், வெள்ளி உள்ளிட்ட நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்ட அரங்குகளில் நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் கோவை மக்கள் பங்கேற்று பயனடைய வேண்டும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Hi, this is Harish Sachdev from Asia Jewel Show. We welcome. We are Asia Jewel Show is back into Coimbatore, the most awaited fine jewelry exhibition of India. In fact, this is one place where full Coimbatore, no need to go to Bombay, Delhi, Kolkata to find one of the best jewelry, fine jewelry in India. You can find everything under one roof in Taj Vivanta, Coimbatore, where we are having this exhibition from 19 to 21st of January, Friday, Saturday, Sunday, 10:30 a.m. to 8 p.m. So don't miss this opportunity. Shop and get the best discounts and the best designs from more than 20 jewelers from across India. We have the best of wedding jewelry, the diamond jewelry, the gold jewelry, polki, jadau, kundan, all under one roof. So it is a feast for your eyes, and you can come and shop for your upcoming wedding and the festive season.
How many stalls is available?
There are over 20 jewelers from across India.
Which state?
From Delhi, Bangalore, Mumbai, Jaipur.
How many new collections are available in
And Chennai also, huh?
How many collections?
There are over 50,000 designs.
50.
50,000 designs.